My V three ads என்ற நிறுவனம் கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் லட்சக்கணக்கான சந்தாதாரர்கள் உள்ளனர். இந்த my V three ads நிறுவனம் குறிப்பிட்ட தொகையை தங்கள் நிறுவனத்தில் செலுத்தி செல்போன் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்று அறிவித்து மருந்து பொருட்களை விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பலரும் my V three ads நிறுவனத்தில் முதலீடு செய்தனர். இந்த நிலையில் my V three ads நிறுவனம் மோசடி செய்வதாகவும் மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் மருந்துகள் விற்பனை செய்வதாகவும் பொதுமக்கள் சிலர் கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்தனர். இதன் அடிப்படையில் my V three ads நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்த் மீது குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். My V three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்ததற்கு எதிர்ப்பு கூறி கோவை நீலாம்பூர் பகுதியில் மக்கள் திரண்டனர். இந்த வீடியோ காட்சிகள் சமீபத்தில் இணையதளத்தில் வைரலானது. இந்த மோசடி வழக்கு தொடர்பாக கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி மாநகர குற்றப்பிரிவு போலீசில் சக்தி ஆனந்த் ஆஜரானார். இதனைத் தொடர்ந்து தனது நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி my V three ads நிறுவனர் சக்தி ஆனந்த் மற்றும் அந்த நிறுவன உறுப்பினர்கள் எழுபது பேர் கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி தர்ணாவில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்து அருகிலுள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இந்த சம்பவம் அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. My V three ads நிறுவனத்தின் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் கோயம்புத்தூரை மையமாக கொண்டு இயங்கி வரும் இந்த நிறுவனத்தின் ஆட்ஸ், அதாவது விளம்பரங்கள் பார்த்து சம்பாதிக்கலாம் என்று சந்தாதாரர் கூறினர்.
டவுன்லோட் செய்துள்ளனர்.
இதில் உறுப்பினராக மாறினாலே தினமும் பணம் சம்பாதிக்கலாம் என்று சந்தாதாரர்கள் கூறி வருகின்றனர். ஐம்பது லட்சம் பேர் சந்தாதாரர்களாக இருக்கும் நிலையில் தினமும் ஆட்ஸ் பார்ப்போருக்கு, அதாவது விளம்பரம் பார்ப்போருக்கு எப்படி குறிப்பிட்ட தொகை பணமாக கொடுக்கப்படுகிறது என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்தது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த விளம்பரங்கள் பார்க்க வேண்டும், அதை தவறவிட்டால் அந்த பணம் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. இதில் ஃப்ரீயாவே ஜாயின் பண்ணலாம் எனவும் தினமும் ஆட் பார்ப்பதன் மூலம் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும் என கூறப்படுகிறது. இதில் கோல்டு, டயமண்ட், கிரவுண்ட் என பல பிரிவுகள் உள்ளது. ஆனால் இந்த குறிப்பிட்ட பிரிவில் சேருவதற்கு, அதாவது பேசிக் மெம்பராக சேருவதற்கு ரூபாய் முன்னூற்று அறுபது கொடுத்து சேர வேண்டும். இதில் ஆடு பார்ப்பதால் நாளொன்றுக்கு ரூபாய் ஏழு வீதம் முப்பது நாட்களுக்கு இருநூற்று பத்து ரூபாய் கிடைக்கும். அதேபோல் சில்வர் மெம்பரில் ரூபாய் மூவாயிரத்தி அறுபது கொடுப்பதன் மூலம் தினமும் ஆடு மூலம் ரூபாய் பனிரெண்டு என மாதத்திற்கு முன்னூற்று அறுபது கிடைக்கும். கோல்டு மெம்பரில் முப்பதாயிரத்தி முன்னூற்று அறுபது ரூபாய் கட்டினால் தினமும் ரூபாய் நூற்று இருபது ஆட் பார்ப்பதன் மூலம் கிடைக்கும். அதன்படி மாதம் ரூபாய் மூவாயிரத்தி அறுநூறு கிடைக்கும் எனவும், அதேபோல் டைமண்ட் மெம்பரில் ரூபாய் அறுபதாயிரத்தி அறுநூற்று அறுபது கட்டினால் ஆடிற்கு தினமும் ரூபாய் இருநூற்று நாற்பது கிடைக்கும் எனவும், கிரவுண்ட் மெம்பரில் ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்று அறுபது கட்டினால் ஆடிற்கு தினமும் ரூபாய் நானூற்று எண்பது கிடைக்கும் என கூறப்படுகிறது. பொதுவாகவே இந்த ஆட், அதாவது அவர்களின் ப்ராடக்ட் விளம்பரங்களை பார்க்க மூன்று முதல் நான்கு மணி நேரங்கள் வரை ஆகலாம் என அந்த நிறுவன சந்தாதாரர்கள் கூறுகின்றனர். இந்த நிறுவனத்தில் சந்தாதாரர்கள் தாங்கள் கட்டிய பணத்தை எடுக்க குறைந்தது எட்டு மாதம் வரை ஆகும் எனவும் தெரிவிக்கின்றனர். ஆனால் நமக்கு கீழ் சுமார் ஏழு பேரை சேர்த்து விட்டால் நமக்கு தினமும் ஆயிரத்தி எட்நூறு கிடைக்கும் எனவும், மாதம் ஐம்பத்தி நான்கு ஆயிரம் கிடைக்கும் எனவும், ஒரு வருடத்தில் ஐந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் பணம் எடுக்க முடியும் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த நிறுவனத்தின் விளம்பரதாரர்கள் மூலம்தான் வருமானம் வருவதாக தகவல் வெளியேறுகிறது. அதே சமயம் இந்த ஆடில் my we three ஆட்ஸில் அவர்களது நிறுவன தயாரிப்பு பொருட்களை விளம்பரம் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த நிறுவனத்தில் சேரும் மக்கள் இந்த ப்ராடக்டை விற்பனை செய்வதற்காக வாங்குவதில்லை, தங்களுக்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வாங்குவதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. தினமும் மக்களிடம் வீடியோ மூலம் பேசுவதன் மூலம் அவர்களை பிரெயின் வாஸ் செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கூட பலர் இதில் பணத்தை முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. இந்த நிறுவனம் ஆட் மூலமாகத்தான் இதை எஸ் எம் எஸ் மூலமாக தங்களை மக்களிடம் விளம்பரப்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து போலீசார் விசாரித்து விரைவில் இது குறித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் தெரிகிறது. இந்த நிலையில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மோசடி செய்துள்ள my we three ads நிறுவனம் மக்களிடம் பணம் வாங்கி வருவதாக கோவை மாவட்ட பாமக நிர்வாகி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரம் கோடி மோசடி செய்துள்ள நிறுவனம் my we three ads மேலும் மேலும் மக்களிடம் பணத்தை வாங்கி வருகிறது. காவல்துறை அதிகாரியை புகார் கொடுத்து எஃப்ஐஆர் செய்திருக்கும் காவல்துறை மக்களிடம் உண்மையை சொல்ல தயங்குவது ஏன்? மேலும் மோசடியில் ஏமாறாமல் தடுக்க கமிஷனரும் கலெக்டரும் இந்த நிறுவனம் பற்றி அறிக்கை வெளியிட வேண்டும். மக்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. My we three ads மேலும் மோசடியில் ஈடுபடுவதை வேடிக்கை பார்ப்பது உங்கள் கடமையை மீறுவதற்கு சமம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.